சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது பதினொன்னு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளால பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, இது போல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோங்க. இதோட இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்துக்கு உரிய நாள். ஸோ அதனால செவ்வாய் கிரகத்திற்கு உரிய தெய்வமான முருகப்பெருமான் இன்னைக்கு வழிபாடு செய்யறது சிம்மத்திற்கு சிறப்பை சேர்க்கும். இதோட இந்த நாளுக்கான பலன்களை வந்து ஒரே வார்த்தையில் சொன்னாக்கா, பகை விலகக்கூடிய நாள், எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்கு. இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? பொது சிம்ம ராசிக்காலுக்கு இந்த நாள்ல பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும். வீட்டை அழகுபடுத்துவீங்க. பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. வியாபாரத்திற்கு புதுசாக இடம் வாங்குவீங்க. வியாபாரத்துக்காக கடை வந்து புதிய இடத்துக்கு மாத்துவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களால் பாராட்டப்படுவீங்க. பெருந்தன்மையோட நடந்து கொள்ளக்கூடிய நாளா இருக்கு. கூடவே இன்னைக்கு வியாபாரத்துல சில மாற்றங்களை செய்வீங்க. வெளி வட்டாரத்தில் தொடர்புகள் அதிகமாகுது. உத்தியோகத்துல அமைதி நிலவுங்க. ஒரு பிள்ளைகள் விளையாடுறப்போ சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருங்க. இதோட பிரபலங்களுடைய நட்பு கிடைக்குது. வீட்டை அழகுபடுத்த கலைப்பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க. உடன்பிறப்புகள் வந்து உதவியா இருப்பாங்க. விஐபிகள் அறிமுகமாவாங்க. இதுலயே பெண்களுக்கு குடும்ப தலைவிகளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் போல் உடைய கணவர் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பாங்க. சொத்து வாங்குறது, விற்கிறது, இது போன்ற நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபத்தை கொடுக்கும். குடும்பத்தோட வெளியில போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களுக்கு உற்சாகம் கூடக்கூடிய நாள். பெரிய பேனர்கள் இருந்து அழைப்பு வரும். உத்தியோகத்துல உயர்வு உண்டு. உயர் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளை செல்வம் இல்லாதவங்களுக்கு உங்களுடைய குறை பெரிதும் இன்னைக்கு பாதிக்காது. நீ கவலையே வேணாம். அறிவும் அழகும் மிகுந்த குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த நாள்ல நீங்க யார்கிட்டயும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்ப தலைவிகளே சுதந்திரமா செயல்பட போறீங்க. வண்டி வாகனம் பழுதடைஞ்சதை சரி செய்ய போறீங்க. தம்பதியில பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்குது. வியாபாரிகளுக்கு நல்ல விற்பனை இருக்கு. நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தியும் இன்னைக்கு உங்களை வந்து சேரும். ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவீங்க. வயிறு உபாதைகள் இருக்குங்க. ஸோ உணவு விஷயத்துல கவனமா இருங்க. வெளியிடங்களை சாப்பிட்றதை தவிர்த்துக்கோங்க. காதல் உறவுகள் இருக்கவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதிக மதிப்பெண்களை பெற இன்னைக்கு கொஞ்சம் முயற்சி தேவைங்க. இதுவே மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கூடுதல் அலைச்சல் இருக்கும். வியாபாரத்துல ஆனால் ஆதாயம் இருக்கு. ஆஹ் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்கிட்ட அவசரம் பேசாதீங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த நாளில் சிம்ம ராசிகளுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் அரசு வகையில ஆதாயமான பலன் உண்டு. தொழில் செய்யறவங்க தொழில புதிய நவீன நுட்பத்தை கையாளுவீங்க. கூட்டுத்தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய பங்கு கைக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு நாவடக்கம் ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு தேவையற்ற பேச்சால சில சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ஆதாரம் இல்லாமல் எதையும் பேசாதீங்க. பொறுமை அவசியம்.
மற்றபடி சொத்து வாங்குறது, விற்கிறது, தொழிலாகட்டும், லாப உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே லாபம் இருக்குங்க. லாபத்துக்கு எந்த குறைவும் வராது. அதே போல வியாபாரிகள் வந்து முதலீட்டை பெருக்குவீங்க, லாபத்தை அதிகப்படுத்துவீங்க. பழைய வீட்டை சீர் செய்ய வாய்ப்பு இருக்கு. புதுசாக வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டுல வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட உண்மையா இருப்பாங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் சிம்மராசிக்காரங்க இன்னைக்கு உடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை வெளிப்படுத்தாம இருக்கணும். குறிப்பா உங்களை பத்தின ரகசியங்களை வெளி தெரியாம பார்த்துக்கோங்க. சரிங்களா? திடீர் பயணங்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நண்பராகவே இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய அந்தரங்க விஷயத்தை பகிர்ந்துக்காமல் இருக்கிறது அனைத்து விதத்திலும் நல்லது. அரசியல்வாதிகளுக்கு கட்சிகள்ல நல்ல பொறுப்பு கிடைக்கும். தெய்வீக பணிகள்ல ஈடுபடுவீங்க. ஒட்டுமொத்தமா குடும்பத்திலும் சரி, நட்பு ரீதியாகவும் சரி, உங்களுக்கு இன்னைக்கு அன்பும் அரவணைப்பும் இரட்டிப்பா கிடைக்கும். பிள்ளைகள்லாம் சொல்படி நடப்பாங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு அந்த மந்த நிலையில மாறி வேகம் பிடிக்கும். உங்களுடைய தொழிலே வந்து இன்னைக்கு சிறப்பா இருக்கும். எங்க போனாலும் உங்களுக்கு செல்வாக்கு இருக்கும். வங்கியில கடன் உதவி கிடைக்கும். மூத்த உடன்பிறப்பு வகையில உதவி கிடைக்கும். குறிப்பா இன்னைக்கு பண விஷயம் எப்படி நிறைவா இருக்கும் அதே போல தாங்க வேலை தரவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்துல மற்ற இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் சரியாகும். எல்லாத்துக்கும் மேல அறகுறையா செய்யவே முடியாதுன்னு நினைச்ச வீட்டு வேலையாகட்டும், கட்டிட பணியாகட்டும் மீண்டும் துவங்குவீங்க. உங்களுடைய பிள்ளைகள் வந்துட்டு படிப்புல ஆர்வத்தோட இருப்பாங்க. அதே போல திருமணம் ஆகாதவங்க ஆண்களோ பெண்களோங்க நல்ல வரன் அமையும். கூடவே இன்னைக்கு புதிய முயற்சிகள் கூட சாதகமாகும். உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. உங்களுடைய வேலையில உங்களுடைய வாழ்க்கை துணை அவனுடைய ஆலோசனை அப்படிங்கிறது பயனுள்ளதா இருக்கும். தந்தை கிட்ட நீ எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். இதே இடத்த இன்னைக்கு சிம்மத்தை சேர்ந்தவங்களுக்கு உங்களுடைய வேலையில இருக்கட்டும், உத்தியோகத்துல இருக்கட்டும், எதிரிகள் விஷயத்துல கவனமா இருங்க. நண்பர்களை போலவே நடிப்பாங்க. அதனால யாருமே கண்மூடித்தனமா நம்பக்கூடாது. இன்னைக்கு உங்களுக்கு வந்து பரபரப்பான நாள் தான். ஒரு துணைக்காக நேரத்தை ஒதுக்குறது நல்லது. அதே போல விரும்பத்தகாத செய்திகள் ஏதாவது வருது அப்படின்னா அது வந்து கடவுள் மேல பாரத்தை போட்டு விட்டுடுங்க. இன்னைக்கு படிப்புல கவனம் வேணும். சொத்து வாங்க திட்டம் போடுவீங்க. அது கைக்குடி வரக்கூடிய நாளுங்க. குடும்பத்தோட மகிழ்ச்சியா நேரம் செலவழிக்க வாய்ப்பு இருக்கு. இதோட தொழில் தொடர்பா கடின உழைப்பு இருக்கும். எதிர்பார்த்த பலன் இருக்கும். சொத்து வாங்குறது, விற்கிறது, ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்கள்ல ஆவணங்களை சரி பார்த்துக்கணுங்க. வணிகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் உண்டாகக்கூடிய நாள். இதோட உங்ககிட்ட இன்னைக்கு எதிரிகளை வீழ்த்தி அதிக லாபத்தை ஈட்ட வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு உங்களுடைய குழந்தைகளுமே உங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். உங்க வேலையை முடிக்க கொஞ்சம் திட்டமிடுதல் அவசியம். குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க. பேச்சுக்கள்லையும் செயல்பாடுகளையும் கவனம் தேவை. ஆன்மீக உணர்வு அதிகமாகுது. தொழில் தொடர்பாக புதுமையான திட்டங்களை உருவாக்குவீங்க. உங்க வேலை தொடர்பாக புதிய முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். இன்னைக்கு யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க. அதே போல எந்த விதமான வாக்குவாதத்தையும் செய்யக்கூடாது. சின்ன பிரச்சனையா இருந்தால் கூட சரி, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கோங்க. உங்களுடைய வேலையிலையும் செயல்பாடுகளையும் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. எதிரிக்கே தீங்கு நினைக்காத உங்களுக்கு இன்னைக்கு உங்களை வந்து திட்டமிட்டு வீழ்த்த நினைப்பாங்க. ஸோ கொஞ்சம் உஷாரா இருங்க.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆபத்தான முடிவுகளை எடுக்காதீங்க. பெரிய விஷயங்களை வந்து செயல்படுத்த பெரியவங்களுடைய ஆலோசனை ரொம்ப அவசியம். இதோட இன்னைக்கு உங்களுடைய பிரச்சனைகள் தீருது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும். அதே போல அரசாங்க வேலையில இருக்கவங்க நேர்மையா செயல்படுவீங்க. இன்னைக்கு எல்லா விதமான வரைமுறைகளையும் பின்பற்றுவீங்க. வீட்டு வேலை தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். சோம்பலை விடுத்து சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டிய நாளுங்க. இதோட வெளியிடங்கள்ல உணவு சாப்பிட்றது மட்டும் இல்லை, பானங்களை ஏதாவது அருந்தது கூட தவிர்க்கணும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரம் முடிவெடுக்க கூடாது. குடும்பத்துல இருக்குங்க அவங்களுடைய செயல்பாடுகளை கவனிங்க. ஏன்னா குடும்பத்துடைய நிம்மதி சீர்குலையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளையுடைய திருமணம் தொடர்பான முயற்சிகள்ல இன்னைக்கு வெற்றி உண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரிஸ்க் எடுக்க நல்ல நாள் தாங்க. கூட பிறந்தவங்க ஆதரவா இருப்பாங்க. ஒரு செலவு கொஞ்சம் அதிகரித்து வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வருமானத்துக்கு குறைவு கிடையாது. குடும்பத்துல எல்லாருமே அனுசரிச்சு நடந்துப்பாங்க. பேச்சு கேட்டு நல்லா பொறுமையா நடந்துப்பாங்க. கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. கடவுள் மேல பாரத்தை போடுங்க. எது செய்தாலும் சரி ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு தொடங்கி பாருங்க. சிறப்பான பலன்களை அனுபவிக்க முடியும். அதே போல அலுவலக சூழலுமே கொஞ்சம் கடினமா இருந்தாலும் அதற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில புதிய ஆற்றல் நிறைந்திருக்கும். முடிக்கவே முடியாத வேலையை கூட இன்னைக்கு முடிச்சு காட்டுவீங்க. இதோட சில முக்கியமான பொருட்களை வாங்க இன்னைக்கு வந்து ஷாப்பிங் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையிலும் சரி உத்தியோகத்திலும் சரி மேலதிகாரிகிட்ட முழு ஆதரவை பெறுவீங்க. கூட வேலை பார்க்கலாம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. எது செய்யறதாலும் சரி முன்கூட்டியே வந்து திட்டமிடுதலும் அதோடைய பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. மற்றபடி எதுவும் பெருசா குறை சொல்ற அளவுக்கு இல்லை, சாதகம் தான். காதல் வாழ்க்கையில இணக்கமும் மரியாதையும் ரொம்ப முக்கியம். உங்களுடைய மன அமைதி இன்னைக்கு மேம்படக்கூடிய நாளா இருக்கு. யார் சொல்றதையும் எதையும் கேட்காதீங்க. உங்களை யார் என்ன பேசினாலும் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடுங்க. சில நேரங்களில் எதையுமே காதுல வாங்காம இருக்கிறதும் நல்லது. உங்களுக்கு என்ன தோணுதோ அழகா திட்டமிட்டு செயல்படுத்துங்க, அவ்வளவுதான். திருமண வாழ்க்கையுமே மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மாலை பொழுதுல மகிழ்ச்சியான சூழ்நிலை கொண்டாடுவீங்க. இதோட இன்னைக்கு செல்வந்தர்களுடைய ஒத்துழைப்பால சிறப்பான நாளா இன்னைக்கு தொடங்குது. அலைச்சல்களுக்கு ஏற்ற அனுகூலமும் ஆதாயம் கிடைக்கும். அதிகாலையிலேயே நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல தகவல் உங்களை வந்து சேரும். சிம்மராசிக்கு இன்னைக்கு எதிர்பாராத நன்மைகள் வந்து சேரும். மேலும் இன்னைக்கு உங்களுடைய வாக்கு பலிக்கும். உங்க வார்த்தைக்கு நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கு. வியாபாரத்துல உங்களுக்கு இருந்த மறைமுக தொல்லைகள், விமர்சனங்கள் எல்லாமே விலகி போகுது. குடும்பம் தொடர்பான, குழந்தைகள் தொடர்பான முக்கியமான முடிவுகளை நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. மற்றபடி இந்த நாள் சிறப்பான நாள் தான். வெளிநாட்டு பயணத்தை இன்னைக்கு வந்து அழகா திட்டம் போடுவீங்க. நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். அரசாங்க வேலைகள் நிறைவேறும். அதே போல வேலைகளை கொஞ்சம் அழுத்தம் இருக்கும். கையிருப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பிட்ட செயல்பாடுகள் கொஞ்சம் தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு கவனமா இருக்கணும்னு பார்த்தோம்னா எந்த ஒரு காரியத்தையுமே யோசிச்சு பண்ணுங்க. மனசுல புதிய உற்சாகம் பிறக்கும். வீட்டு பராமரிப்பு செலவு கொஞ்சம் வரும். உத்தியோகத்துல பொறுத்த வரைக்கும் பதவிகள் தேடி வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். வியாபாரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்கள்ட்ட அமைதி இல்லாமல் போகும். நினைச்ச சில பணிகள் கொஞ்சம் தாமதப்பட்டாலும் மற்றபடி இன்னைக்கு பகை வெல்லக்கூடிய நாளாக தான் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக சிம்மராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, வேலைக்கு போறீங்களோ இல்லை தொழில் செய்கிறீங்களோ, யாராக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, இந்த நாள் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். முக்கியமாக எதிரிகளுடைய தொல்லை மறையும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம். ஸோ இந்த நாளில் வெண்மை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அனுசரித்து எல்லாரையும் நடத்துங்க. அதே போல் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரக்கூடிய நாள். உங்களுடைய முயற்சிகளையும் எதிர்பார்த்த ஆதாயத்தை காண்பீங்க. வியாபாரத்திலுமே முன்னேற்றம் அடைவீங்க. கூடவே இன்னைக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வாக்கு அதிகமாகுது. அடுத்து பூரம் நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைகள் இன்னைக்கு பூர்த்தி ஆகக்கூடிய நாளுங்க. இதோட குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகுது. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை பிறக்குது. எடுத்த வேலைகளை லாபகரமாக முடிச்சு காட்டுவீங்க. ஒரே வார்த்தையில சொன்னாக்க உழைப்பு அதிகரிக்குது, உயர்வு உண்டு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். தாமதங்கள் இருக்குங்க, கொஞ்சம் சமாளிக்க பாருங்க. எடுத்தங்க அவத்தனை எதையும் பண்ணிடாதீங்க. பழைய கடன் வசூலாகுது. வியாபாரத்துல ஏற்படுத்த நெருக்கடி விலகுது. விருப்பங்கள் பூர்த்தியாகுது. நண்பர்களால உங்களுக்கு அதீத நன்மைகள் உண்டு. ஒரே வார்த்தையில சொன்னாக்க சிறப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். இதோட இன்னைக்கு கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள், வீட்டை வந்து கவனம் பூட்டிட்டு போங்க. அவசரப்பட்டு யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. வெளியூர் பயணம் கொஞ்சம் தொந்தரவு தரலாம், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளைன்னு சொன்னேன் இல்லையா, அது கூட சிகப்பையும் சேர்த்துக்கோங்க. அதே போல இன்னைக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், அவர் கூடவே யோக நரசிம்மரையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு எல்லா விதங்கள்லையுமே நன்மைகள் உண்டு. வேலும் மயிலும் துணை, வேலவன் துணை. உங்களால முடிஞ்சா இன்னைக்கு முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அவர்கிட்ட என்ன கேட்குறீங்களோ கேட்டுட்டு வாங்க. நேற்றைய தினம் விர-, விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருங்க. இல்லைம்மா என்னால் வந்துட்டு நேற்றுல இருக்க முடியல அப்படின்னா இன்னைக்கு இருக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக இருக்கலாம். இன்னைக்கு வந்து முருகப்பெருமானை பாருங்க, வழிபாடு பண்ணுங்க, வேண்டிய வரங்களை கேளுங்க, கட்டாயம் கொடுப்பார். முருகப்பெருமான் வந்து நமக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறார்? உண்மையான பக்தியை மட்டும்தான் க-, தெய்வங்கள் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க. உண்மையான பக்தி தான் நம்மகிட்ட இருக்கே. காசு பணம் இல்லாம போகட்டும், வேலை வெட்டி இல்லாம போகட்டும், நம்ம யார் வேணா இருக்கலாங்க. ஏழை, பரம ஏழையா கூட இருந்துட்டு போகட்டும். நீங்க ஒரு கல்லையும் மண்ணையும் கடவுளா நினைச்சா கூட அதுல கூட நீங்க நினைக்கக்கூடிய தெய்வங்கள் குடி போகுவாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க நம்ம எங்க வேண்டது நடக்குது பண்ணதுன்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கண்டிப்பா நடக்கும். தெய்வங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கு. நல்லவங்களான நம்முடைய கஷ்டங்களையும் தான் பதிவு பண்றாங்க, நம்முடைய நஷ்டங்களையும் தான் பதிவு பண்றாங்க. ஸோ கஷ்டம் அதிகமாக சம்பாரிச்சிட்டோம், ஓகேங்களா? இப்போ கடவுள்கிட்ட நம்ம நம்முடைய பிரார்த்தனை வைக்கிறப்போ கஷ்டங்கள் விலகுவது மட்டும் இல்லைங்க, நம்முடைய பாவ கணக்குமே சரி செய்யப்படுது. ஸோ இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு இந்த நாளின் சிறப்பை தெரியப்படுத்தியிருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ள லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.